ஃபோர்த் செஞ்சுரி பிசியில் அலெக்சாண்டர் இந்தியாவுக்கு படையெடுத்து வந்தப்போ இங்கே இருக்கிற கிச்சடி பொங்கல் டைப் டிஷ்ஷஸை பார்த்த கிரேக்கர்கள் அவங்க நாட்டுக்கு போய் பொங்கல் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நெய்க்கு பதிலாக ஒயின் ஊற்றிக்கிட்டாங்க. இதுக்கு பெருசாக ஹிஸ்டாரிக்கல் எவிடன்சஸ் எதுவும் இல்லைனாலும் கிரேக்க படையெடுப்புக்கு பிறகு அவங்க உணவு பழக்கத்தில் அரிசி வந்திருக்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி கிரேக்க இலக்கியங்கள்லையும் இந்திய உணவுப் பொருட்கள் பற்றிய குறிப்புகள் இருக்கு. சில வருஷங்களா அரிசியை மட்டுமே பொங்கலுக்கு யூஸ் பண்ணிட்டு இருந்த நாம இப்போ மறுபடியும் சிறுதானியங்களை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். அதுலேயும் வரகரிசி பொங்கலும் thinai பொங்கலும் ரொம்பவே சுவையாக இருக்கும். வாங்க நாம இன்னைக்கு thinai Pongal எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். thinai Pongal இன்னைக்கு மூணு பேருக்கு செய்ய போகிறேன். நூற்றி ஐம்பது எம்எல் கப்பில் ஒரு கப் திணை எடுத்திருக்கேன். அதில் சரிபாதி பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். திணை பாசிப்பருப்பு ரெண்டையுமே லேசாக வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்படி வறுத்து எடுக்கிறதுனால பொங்கலோட வாசனை தூக்கலாக இருக்கும். அதே சமயத்தில் பொங்கலும் சீக்கிரமாக வந்துடும். மிதமான சூட்டில் வச்சு அஞ்சு நிமிஷம் வறுத்தா போதும், அதுக்கு மேலே வறுக்க வேண்டாம். இந்த திணை பாசிப்பருப்பு ரெண்டோட வாசனையும் நல்லா வருது. வறுத்தது போதும். இப்போ நான் இதை குக்கருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போது இதை ஒரு மூணு தண்ணி கழுவி எடுத்துக்கலாம். எந்த கப்பில் அரிசியும் பருப்பும் அளந்தமோ அதே கப்பில் மூன்றரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இது ஒரு பத்து நிமிஷம் மட்டும் ஊறட்டும். ஊறினதுக்கு அப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். எப்படியும் பொங்கலுக்கு சட்னி சாம்பார் ஏதாவது ஒன்று வச்சு தான் சாப்பிட போகிறோம். அதனால அதுலேயும் உப்பு இருக்கும். தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு கலக்கு கலக்கிட்டு குக்கரை மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஆறு விசிலுக்கு வச்சிடலாம். பொங்கல் குக்கரில் வந்துட்டு இருக்கட்டும். நான் கேஷ்யூநட்டை மட்டும் தனியாக ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு வறுத்து எடுத்துக்கிறேன். இதை மற்ற பொருட்கள் தாளிக்கும் போது கூட சேர்த்து வறுத்துக்கலாம். ஆனால் எனக்கு கலர் மாறாமல் நல்லா கிறிஸ்பியாக வரணுங்கிறதுக்காக தனியாக வறுத்து எடுத்துக்கிறேன். குக்கரில் ஆறு விசில் வந்துருச்சு. ஸ்டீமும் நல்லா போயிடுச்சு. இப்போது தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். நான் கேஷ்யூநட் வறுத்த சட்டியிலேயே கூட ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு பெப்பர் ஜீரா ரெண்டையும் நல்லா க்ரஷ் பண்ணி போடுறேன். உங்களுக்கு முழுசாக சாப்பிட பிடிக்கும்னா முழுசாகவே போட்டுக்கோங்க. நான் கட்டி பெருங்காயத்தையும் ஜிஞ்சரையும் கொஞ்சம் தட்டி போடுறேன். இல்லை பெருங்காயத்தூள் யூஸ் பண்ணுறது உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருந்துச்சுன்னா பெருங்காயத்தூளே போட்டுக்கோங்க.
இப்போ கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான். இப்போ இதை பொங்கலோட கலந்துக்கலாம். குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தினையும் பருப்பும் நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம ஊற்றிருந்த தண்ணி ரொம்பவே கரெக்டாக இருந்திருக்கு. இப்போ இதை லேசாக மசிச்சு விட்டு தாளிச்ச பொருட்களை கொட்டிக்கலாம். இப்போ வறுத்து வச்சிருக்கிற கேஷ்நட்டையும் இது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரிசியில் பொங்கல் செய்யும்போது அரிசியில் வாசனை இருக்காது, ஆனால் திணையில் ஒரு ப்ளசன்ட் ஸ்மெல் இருக்கும். மற்ற பொருட்களோடு சேர்ந்து இந்த திணை வாசனையும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. கடையிலையோ கல்யாண வீடுகள்லையோ பொங்கல் சாப்பிடும்போது அதில் டால்டா சேர்த்துருப்பாங்க, அது உடம்புக்கு நல்லதில்லை. வீட்டில் பொங்கல் சாப்பிடும்போது நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நெய்யை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். பொங்கலுக்கு சாம்பார் சட்னி ரெண்டுமே சூப்பரான காம்பினேஷன். கூடவே ஒரு மெதுவடை இருந்தால் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் இன்னைக்கு செய்ய முடியல. தமிழ்நாடு சமையல் முன்னேற்றக் கழகம் ஆரோக்கியமான உணவு பழக்கத்தை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்வதற்கான ஒரு சிறிய முயற்சி.
உங்க சப்போர்ட் எங்ககிட்ட கொடுங்க, உரிமையோட கேட்குறோம்.